தேசிய கல்விக் கொள்கையில் வந்தால் மட்டுமே இந்த நிதி உடனே கிடைக்கும் என மத்திய அரசு தெரிவிக்கிறது. அனைவருக்கும் கல்வி என்பதை மாநில அரசாணை நாங்களும் சொல்கிறோம், மத்திய அரசின் நீங்களும் சொல்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது நிதியை வழங்காமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேள்வி. அன்பில் பொய்யாமொழியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் திருவுருவ படத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் திமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மத்திய அரசிடம் இருந்து பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் கடந்த ஜூன் மாதம் வரை ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் வரவேண்டியுள்ளது. தற்போது வரை வராமல் உள்ளது. இது தொடர்பாக திமுகவினருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மத்திய கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம். அறுபது முதல் நாற்பது சதவீதம் வரை கல்விக்கான நிதியை மத்திய அரசு எப்போது நிறுத்திவிடக் கூடாது. பல லட்சம் மாணவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயம், இதில் நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது என கேட்டுக்கொண்டுள்ளோம். நான் தற்போது வரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்காமல் அப்படியே உள்ளனர். பள்ளி கல்வித்துறை சார்பில் மத்திய அரசிற்கு பலமுறை இது குறித்து கடிதம் எழுதி இருக்கிறோம். அதற்கு மத்திய அரசிடம் இருந்து எவ்வித பதிலும் இல்லை. நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து எம்பிக்கள் வலியுறுத்தினர். கூட்டத்தொடர் முடிந்து தற்போது எவ்வளவு நாட்கள் ஆகியும் நிதி வராமல் இருப்பது தொடர்பாக நேற்று முதல்வர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக கூட மத்திய அரசை வலியுறுத்திவிட்டு சென்றார். ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி மட்டுமல்லாமல் கடந்த ஆண்டு வரக்கூடிய இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடியும் மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் வந்தால் மட்டுமே இந்த நிதி உடனே கிடைக்கும் என அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அனைவருக்கும் கல்வி என்பதை மாநில அரசாணை நாங்களும் சொல்கிறோம், மத்திய அரசின் நீங்களும் சொல்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது நிதியை வழங்காமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பினார். புதிய கல்விக் கொள்கையில் இணைய வேண்டும் என மத்திய அரசு தொடர்ந்து அழுத்தம் தருகிறதா என்ற கேள்விக்கு நிச்சயம் உண்மைதான். பள்ளி கல்வித்துறையில் தமிழக அரசு சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது என்ற முறையில் மத்திய அரசு அதனை ஊக்கப்படுத்த வேண்டுமே என்பதை மறந்து விடுகிறார்கள். கொள்கை என்பது விவாதம் சார்ந்த கொள்கை, அதற்காக நிதியை நிறுத்துவது நியாயமல்ல. ஜிஎஸ்டியிலிருந்து அனைத்து தொகையும் மத்திய அரசு எடுத்துக்கொள்கிறது. கடந்த மூன்று ஆண்டு காலமாக கடுமையான நிதி சுமையில் தமிழக அரசு சமாளித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்றுதான் கல்விக்கான நிதி சுமையும் சமாளிக்கப் போகிறோம் என்றார். கடுமையான நிதி சுமைகள் வந்தாலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தேவையான அனைத்துகளையும் இந்த அரசும் தமிழக முதலமைச்சரும் செய்வார் என்றார்.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் செய்யும்போது பல லட்சம் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பயணம் செய்யும் பொழுது அவரை வாழ்த்தி அனுப்ப வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் கேட்ட முதல் கேள்வி இந்த கேள்விதான். அந்த கேள்விக்கான விடை அளித்து விட்டு தான் அவரும் அமெரிக்காவிற்கு சென்றிருக்கின்றார். ஏறத்தாழ ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டியது ஜூன் மாதத்துடைய அந்த அந்த பணம் இன்னும் வராமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்று நம்முடைய நாடாளுமன்ற குழு தலைவர் மாண்புமிகு பொருந்திய கனிமொழி கருணாநிதி அவருடைய தலைமையில் நம்முடைய திருச்சி எம்பி துரை வைகோ உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்கள் யார் யாரெல்லாம் எம்பியாக இருக்கும் அழைத்து கொண்டு நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உயர் திரு ராகுல் காந்தி அவர்களையும் அதே போன்று துறையோட அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களையும் நாங்கள் சந்தித்து நாங்கள் கோரிக்கையை வைத்தோம். கல்வி என்று வரும்போது அதற்கு சார்ந்திருக்கின்ற நிதி, இந்த சிக்ஸ்டி is to forty ரேஷியோவில் வருகின்ற நிதியை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. ஏன்னா இது வந்து பல லட்சம் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த ஒரு விஷயம், இதில் நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்பதை நேரடியாகவே நாங்கள் வலியுறுத்திருக்கின்றோம். அவர்கள் நாங்கள் இந்த பார்க்குறோம், இந்த சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாரே தவிர அதன் பிறகு அதை பற்றி எதுவுமே அவங்க சொல்ல செய்யலை. இருந்தாலும் துறையின் சார்பாக பல முறை நாங்கள் கடிதமும் எழுதியிருக்கிறோம். அதற்கு உரிய ரெஸ்பான்ஸ் அவங்களிடம் இருந்து வரவில்லை நமக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் நாடாளுமன்றத்தில் பேசும்போது இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். சரி, ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் வந்தோம். கூட்டத்தொடர் முடிந்து இத்தனை நாட்கள் கழித்தும் வரவில்லை என்று சொல்லும்போது தான் நேற்றே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னதான் வெளிநாடு பயணத்திற்கான அந்த பணிகள் அவர் இருந்தது சொன்னாலும் இந்த கல்வி என்று வரும்போது நீங்கள் அதற்கான நிதியை நீங்கள் வந்து ஒது நிறுத்திவிடக்கூடாது, அது நீங்கள் உடனடியாக அதை ஒதுக்கிட வேண்டும். இது ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி மட்டும் இல்லை, கடந்த ஆண்டு நமக்கு வர வேண்டிய கடைசி தவணையாக இருக்கின்ற இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியும் அவங்க நிறுத்திட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ என்இபியில் நீ உள்ளே வா, என்இபியில் நீ வந்தால் மட்டும்தான் நான் வந்து இதை கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் சொன்னேன் என்இபி வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தாங்க அது வந்துச்சு டிராஃப்ட்டு. இந்த எஸ்எஸ் நீங்கள் சமக்ர சிக்ஷாங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்புலேருந்து அது படிப்படியாக ஒரு வருஷமும் நாங்கள் கேட்காமலே கொடுக்குறது. சிக்ஸ்டி is to forty ratio பிஏபியில் approval வந்ததுக்கப்புறமேட்டு project approval போர்டில் அப்ரூவல் ஆனதுக்கப்புறமேட்டு நம்முடைய மாநில அரசும் ஒன்றிய அரசும் உட்காந்து பேசி அதில் சிக்ஸ்டி is to forty நாங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்குறோம் கே கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் அவங்களுடைய பங்கு ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் அவங்க என்ன தருவாங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு கோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னு அவங்க ஒரு கணக்கீடு போட்டு கொடுப்பார்கள். நாம் நம்முடைய மாநில அரசாங்கோட பங்கை கொடுத்து தான் மாணவ செல்வங்களுக்கு, அது டீச்சர்ஸ் ரிலேட்டடாக ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, உண்டு உறைவிட பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, எஸ்கார்ட் சிஸ்டம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மலை பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போக்குவரத்து வசதியே இல்லாமல் இருக்கும். அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து வரும்போது அதற்கென்று தனியாக ஒரு நிதி வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் நாம் வந்து பார்த்து பார்த்து அனைவருக்கும் கல்வி தானே சொன்னோம். யாருக்குமே எந்த காரணத்தை கொண்டும் கல்வி மறுத்துவிடக்கூடாது, அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் தானே ஒன்றிய அரசும் அதானே நீங்கள் சொல்கிறீங்க, நாங்களும் அதானே நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி எதோ ஏதோ காரணம் சொல்லி இதில் வந்தால் தான் தருவேன், என்இபி அக்செப்ட் பண்ண தான் தருவேன் என்று சொல்லுகிறது எந்த விதத்தில் அது வந்து நியாயமாக இருக்கும் என்பதை தான் இந்த நேரத்தில் வைக்க கடமைப்பட்டிருக்கு. அதனால தான் நேற்று மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனடியாக இந்த நிதியை நீங்கள் தர வேண்டும், நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
அப்போ புதிய கல்விக் கொள்கையில தமிழகம் இணைஞ்சே ஆகணும்னு மத்திய அரசு அழுத்தத்தை தருகிறதா தமிழக அரசு?
உண்மைதான். இது வந்து நாங்கள் நேரடியாக பார்க்க நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க பேசும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்சிங்கிறத நீங்கள் வந்து ஒத்துக்கணும், பிஎம்சிங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் நீங்கள் என்இபி, ஏன்னா பிஎம்சி என்ன சார் அப்படின்னா அதில் என்இபியை சார்ந்திருக்க இந்த கொள்கைகள்லாம் வருது, இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், மொழி என்று வரும்பொழுது இது நீங்கள் முன்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற சொல்லும்போது, இந்த மொழி என்று வரும்போது தயவு செய்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அவங்கள்ட்ட நான் ஒன்றிய அரசு நான் சொல்கிறது, நீங்கள் தேன்கூட்டில் கை வைக்கிற மாதிரி தான். இதை ஏன் உங்களுக்கு இது இன்றைக்கு உங்களுடைய ஒன்றிய அரசாங்கத்துடைய டார்கெட்டை ரெண்டாயிரத்தி முப்பதில் ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பதை தாண்டுங்கிறீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் நாங்கள் தாண்டிட்டோம். இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து கல்வி சார்ந்து நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டே வரும்போது எங்களை என்கரேஜ் தானே பண்ணணும். நீங்கள் நாங்கள் கேட்குறத காட்டிலும் இன்னும் அப்பா தமிழ்நாடு நல்லா செய்கிறாங்க, இன்னும் கூடுதல் நாங்கள் பணம் தரோம்ப்பா, இன்னும் ஒன்று பாருங்க, இந்த மாடலை நாங்கள் மற்ற ஸ்டேட்டுக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்கிறதானே ஆரோக்கியமாக இருக்கும். தயவுசெய்து இந்த கன்கரண்ட் லிஸ்ட்லேயே மறந்துடுறீங்களே நீங்கள். இது வந்து ஒன்று உங்கள் சைடு மட்டுமா இருக்குது, கண்கரண்ட் ஒத்திசைவு தானே, மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் சேர்ந்து தானே முடிவெடுங்க. அதையே மறந்துடுறீங்களே. மறந்து என்இபிக்கு நீங்கள் உள்ளவான்னு ஏன் அந்த அழுத்தத்தை தருவீர்கள் என்பதை நான் கேட்க தோன்றுகிறது. அது இன்றைக்கி நம்ம படிப்படியாக நான் நிறையா ப்ரூவ் பண்ணிட்டே வரோம். நம்ம இன்றைக்கி ஸ்கூல் எஜுகேஷன் இன்றைக்கி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பதை தாண்டி போகுதுன்னா நாங்கள் எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் இன்றைக்கி பிள்ளைங்களை நாங்கள் தயார்படுத்தி அனுப்புறதுடைய ஒரு விளைவு தான். ஆக அதை இந்த ஒன்றிய அரசாங்கம் மனதில் வைத்துக்கொண்டு தயவு செய்து கல்வியை பொறுத்த வரைக்கும் விவாதம் ஒரு பக்கம் தான் முதலமைச்சர் ரொம்ப இந்த கொள்கை என்பது விவாதம் சம்பந்தமான கொள்கை, அது ஒரு பக்கம் இருக்கும்போது அதுக்கான ப பணத்தை ஏன் நீங்கள் நிறுத்துறீங்க? நீங்கள் அதை கொடுங்க. இப்போ அந்த விவாதத்தில் யார் ஜெயிக்கிறோம், நீங்கள் ஜெயிக்கிறாங்க, நாங்கள் ஜெயிக்கிறோம், அப்புறம் மாற்றுங்க, அது மக்களிடம் விட்டு விடலாம். ஆனால் கல்வி என்று வரும்போது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய அந்த படிப்பை அந்த கல்வியை பாதிக்கின்ற வண்ணம் அந்த தொகையை நீங்கள் நிறுத்துவது என்பது சரியாக சரியாக இருக்காது. தயவுசெய்து முறையாக நீங்கள் பணத்தை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய கருத்தாக நான் பதிவு வைக்கிறேன்.
இந்த நிதி நெருக்கடியை எப்படி சமாளிக்க போகுது தமிழ்?
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த மூன்று வருஷத்தில் உங்களுக்கே தெரியும், ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம இந்த நாடாளுமன்றத்தில் தேர்தலில் நாங்கள் பேசும்போது கூட நம்முடைய எம்பி துரை வைகோ முதற்கொண்டு பேசுனது தான், எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்களே, எங்களுக்கான பங்கு தருங்கன்னு சொன்னால் அதையே நாங்கள் சமாளித்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்பொழுதும் நாங்கள் சமாளித்து கொண்டோம். ஏன்னா இது வந்து சாதாரண மாணவர்களுடைய கல்வி மட்டுமல்ல, தரமான கல்வி வழங்க வேண்டியது எங்களோட கடமை. ஏறத்தாழ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டீச்சர்ஸ்க்கான சம்பளத்தையே அவங்க நிறுத்துறாங்கிற அளவுக்கு இன்றைக்கி போகிறாங்க இதில். ஆக இதையெல்லாம் விட்டு விடாமல் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் எங்களுடைய மாணவ செல்வங்களையும் விட்டு விடாமல் நம்முடைய கண்டிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.